வந்தாச்சு, ரூம் கிட்ட வந்தாச்சு. நான் டென் தேர்ட்டிக்கே வந்து ரூமுக்கு வந்துட்டோம். ஆனால் வந்து லெவன் தேர்ட்டி தான் அலோவ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அப்புறமா தான் ரூமுக்கு போகணும். தெரில எங்கே போகிறாங்க, எங்கே போக போகிறீங்க? ரெஸ்ட் ரூம் அங்கே இருக்கு. ரெஸ்ட் ரூம் திறக்க பதினொரு மணி ஆகும்னு எல்லோரும் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரியாக தூக்கம் வருது. ரூம் போயிட்டு கீழே வந்து கீழ் திருப்பதி இருக்குது. கீழ் திருப்பதி பார்த்துட்டு ஏ ஏ அப்படியே வந்து அப்புறமா கே இங்கேயே கேப் புக் பண்ணி மேலே போகலான் இருக்கோம். அறநூற்றம்பது ரூபா தான் காட்டுது ஸ்ட்ரைட். இரநூத்தி முப்பத்தி நாலு கீ வாங்கியாச்சு. இரநூத்தி முப்பத்தி நாலு இதுதான் ரூமு. இரநூத்தி முப்பத்தி நாலு. கார்த்திக் குமார் கீழ்பாக் சென்னை தான் போட்டிருக்கு. சென்னையில் உள்ளவர் தான் அந்த ரூமு. நல்லா இருக்கு. கையில் தான் இருக்கு.
இந்த சைடு.
கையில் தான் இருக்கு. நல்லா இருக்கு ரூமு. இரநூறுபா நாளைக்கு. புது ட்ரெஸ் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அன்னதானம் வாங்கலான்னு வந்தோம். சரியான கூட்டமாக இருக்குது. மொத்தம் லைனு. நான் திருப்பி வெளியே சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிட்டேன். கீழே எவ்வளோ கூட்டம் இருக்குது, மேலே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரில. பார்ப்போம். இங்கேருந்து கார் புக் பண்ணி மேலே போயிட்டுருக்கோம். ஒரு நாளைக்கு தௌசண்ட், மொத்தமாக தௌசண்ட் ஹண்ட்ரட் சொன்னாங்க எல்லாருக்கும் சேர்த்து. நான் ஒரு பெரிய சுமோ
இது எடு.
சுமோ புக் பண்ணி எல்லோரும் போயிட்டுருக்கோம். சரவண பவன் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். சரவண பவன்
இந்தாங்க உங்களுக்கு.
நல்லா இருக்கா? மீல்ஸ் நூற்றி இருபது ரூபாய். பன்னீர் பிரியாணி
இப்போ இதெல்லாம்
பன்னீர் பிரியாணி சொல்லியிருக்கேன். என்ட்ரன்ஸ் குள்ளே போகிறோம். இதுக்கப்புறம் தான் அந்த செக்கிங்லாம் இருக்குது. செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே நம்ம போகணும். பார்த்தீங்களா, அதான் செக்கிங். கோயில் போகிற மலை ஏறதுக்கு முன்னாடி செக்கிங் பண்ணுவாங்க. எல்லோரும் இறக்கி விட்றது. அதெல்லாம் முடிச்சுட்டு மேலே இருக்கு பார்த்தீங்களா, மலைக்கு போகணும். இப்போ அவ்வளோதான், செக்கிங்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து மலை மேலே ஏற போயிட்டுருக்கோம்.
ரீச் ஆக போகிறோம். இன்னும் ஒரு த்ரீ கிலோமீட்டர் தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. என்ட்ரி ஆயாச்சு. காலைலேருந்து இறங்கியாச்சு. இறங்கி இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். Three hundred rupees darshan ticket தான் புக் பண்ணியிருக்கேன். Three hundred rupees darshan ticket உள்ள போக போகிறோம்.
அட போடா, இவன் பத்தி நேரம் கட்ட வேலை.
கரெக்டாக என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு கிலோ நடக்க விட்டாங்க. அங்கேருந்து ஏதாச்சும் திருப்பி ஒரு கேப் ஏதாவது பிடிச்சா இரநூறுபா நினைக்கிறேன். அந்த இந்த இதுதான் தருது. பத்து ரூபாய்க்கு நாமம் போட்டிருக்கேன் பாருங்க. தான் entrance three hundred rupees darshan போகிறதுக்கு. கரெக்டாக நீங்கள் மேப்பில் போட்டிங்கன்னா three three hundred rupees Darshan இருக்கும் மேப்லேயே. நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் சர்ச் பண்ணாலே வரும். கரெக்டாக அதை பார்த்துட்டே வாங்க. இல்லைனா நிறைய கன்ஃபியூஸ் ஆகும், எங்கே போகிறது இல்லை இது பண்ணுறதுன்னு. கரெக்டாக கிருஷ்ணா ஆ கிருஷ்ணா தேஜா சர்க்கிள் இருக்கும். முந்நூறுவான்னு இந்த இந்த நேராக தான் போட்டிருக்கு. என்ன சாரிங்க, எவ்வளோ கூட்டம், சரியான கூட்டமாக இருக்குது, சரியான கூட்டமாக இருக்குது திருப்பதியில். அதுவும் விஐபி தர்ஷனுக்கு. இப்போ போயிட்டு வர நைட் ஆயிரம் நினைக்கிறேன், நைட்டு காலையில். சூப்பராக இருக்குது இந்த ஏரியா நடந்து போகிற. ஃபுல்லாக இதான் வந்து இந்த counter three hundred rupees ticket. அதான் நல்லா பசுமையாக சில் சில் ஊட்டி மாதிரி இருக்குது. இதுபோல் தான் போகணும், அப்படியே சுற்றிட்டு அப்படியே சைடு வரலாம். நான் வரேன், அந்த கூட்டம் அங்கே தான் நிற்கிது, அங்கே தான் யாரும் போகணும். கவுண்டருக்குள்ளே வந்தாச்சு, சரியான கூட்டம். இதில் வேஷ்டி வேறு கையில் வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. டவுசர் போட்டு அந்த வந்துட்டு இருக்கேன். வேஷ்டி போட்டால் அழுக்கே இருந்தது.
இந்தா பெல்ட்டை போடு, பெல்ட்டை போடுறா, பெல்ட்டை போட்டு, பெல்ட்டை டைட் பண்ணு, பெல்ட்டை போட்டு, இந்தா பெல்ட்டை போடுங்கடா.
எப்படி இருக்கு சொல்லுங்க. பெருசா இருக்கு.
வீடியோ வீடியோ இந்த பெல்ட்டை போடு.
ஓ வேஷ்டி போட்டாச்சு. அதே தூக்கு போனால் கொடுக்க போகிறோம். அதுலேயே போயிட்டு வந்தாச்சு. இப்போ மலையிலேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. அங்கேயும் காரை பிடிச்சி திருப்பி வந்து ரூமுக்கு போயிட்டு இருக்கோம்.